அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு நபரிடம் 532 பூந்தொட்டிகள் உள்ளன. அவர் வரிசைக்கு 21 பூந்தொட்டிகள் வீதம் அடுக்க விரும்பினால் எத்தனை வரிசைகள் முழுமை பெறும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. நான் அனைத்துமே ஒரு பூந்தொட்டி வச்சு இத்தனை வருஷம் வைப்பேன்னு சொல்ல, எத்தனை வச்சா எனக்கு முழுமை பெறும்? ஒரு வருஷத்துக்கு 21 தான் வைக்கணும். அப்போ எனக்கு எத்தனை வருஷம் எனக்கு வரும்? அவ்வளோதான் கொஸ்டின். அப்போ என்ன பண்ண போகிறோம்? 532 வகுத்தல் 21. ஸோ இங்கே என்ன பண்ணுறேன், டேரெக்டாகவே நடிக்க போகிறேன். ஓகேவா? ஓ 21 21, 53ல் 2 21 42, மீதி எவ்வளோ? 1 11. ஸோ எவ்வளோ வரும்? 11 வரும். பின்னாடி ஒரு 2. அப்போ 112ல் எத்தனை 21 இருக்கும்? 5 21 எனக்கு எவ்வளோ வரும்? 105. 5 21 எனக்கு எவ்வளோ வரும்? 105. அப்போ மீதி எவ்வளோ? 7. அப்போ 0. அப்போ 70ல் எத்தனை 21 வரும்? அப்போ பாயிண்ட் வச்சு எவ்வளோ வரும்? 70ல் 3 21 63, மீதி 7, திரும்பி அதே இது வரும். அப்போ ஆன்சர் 25.33 வரும். அப்போ 25 எனக்கு என்ன இருக்கும்? முழுமையாக முடிஞ்சிருக்கும். 25 எனக்கு என்ன இருக்கும்? முழுமையாக முடிஞ்சிருக்கும். அப்போ எத்தனை வருஷம் முழுமை பெற்றிருக்கு எனக்கு? 25 வருஷம் எனக்கு முழுமையாக முடிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். அப்போ 532 வகுத்தல் 21. ஸோ நமக்கு அடிச்சல் வந்துச்சு 25.33ன்னு வருது. இதுல என்ன பண்றாங்க, எத்தனை வருஷம் முழுமை பெறுந்தான்னு கேட்டாங்க. அப்போ முழுமை பெறக்கூடிய வருஷம் எனக்கு எவ்வளோ? 25 வருஷம் முழுமை பெற்றிருக்கு. மீதி எவ்வளோ இருக்கு? 0.3, அதாவது 3ல ஒரு பங்கு இருக்கு, அவ்வளவுதான். பட் முழுமையான வரிசை அது இல்லை. அப்போ ஆன்சர் என்னது? 25, அவ்வளவுதான் முடிஞ்சு.